நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மே மாத ராசி பலன்கள். மே மாத ராசி பலன்கள் பார்ப்பதற்கு முன் கிரகங்களின் சஞ்சாரத்தை தெரிந்து கொள்வோம். இந்த மே மாதம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு புதன் செவ்வாய். இந்த மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் இதிலிருந்து தொடங்குகின்றன. பிரதானமாக திருவோண நட்சத்திரத்தில் இம்மாதம் பிறக்க இருக்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் ஆரம்பித்து முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை நவமியில் முடியக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. இம்மாதத்தில் அரிய பெரிய விசேஷ தினங்கள். பத்தாம் தேதி அட்சய திதி, தங்கம் வளருவதற்கும் குரு மாறப்போறார், குருவே பொன்னவன் என்கிறதுக்கு இணங்க தங்க விலை குறைவதற்கும் ஏற்ற மாதமாக இம்மாதம் இருக்கிறது. அக்னி நட்சத்திர தோஷம் நாலாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி எட்டாம் தேதி அக்னி நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். இந்த மாத கட்டத்தில் புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. ஆக இந்த மே மாதத்தில் கிரக பெயர்ச்சிகளை காட்டிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த பெயர்ச்சி ஆகி ஆரம்பிக்கக்கூடிய இந்த மே மாதம் நம் எல்லோத்துக்கும் சீரும் சிறப்பும் அமோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். ரிஷப ராசி சார், ஜென்மத்தில் குரு சார், பயப்படவே வேண்டியது. ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு, குரு சுபத்துவம் பெற்ற கிரகம். இந்த ஜென்ம குருவாக இருந்தாலும் குருவுடைய பார்வை பலனே முக்கியம் என்று சொல்லப்பட்டிருக்குது. இன்னொன்று, குருவை பற்றி சொல்லும் பொழுது ஒரு குரு நல்லவனாக இருந்தால் அவர் ரொம்ப தொந்தரவு பண்ண மாட்டாராம். அதனால் இதையும் நினைவில் கொண்டு இது முடிக்க நம்ம ரிஷபராசியில் இருந்தவங்க எல்லோரும் நல்லவர்கள் என்றாலும் கூட மேலும் நற்பலன்களை கூட்டிக் கொள்ளும் பொழுது குருனால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் முற்றிலும் இருக்காது என்பதை நினைவில் கொள்ள வைக்கக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் திகழ்கிறது. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு புதிதாக கடன் வாங்க வேண்டிய காலகட்டம் இது அல்ல. இனி வருங்காலங்களில் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு எடுக்கக்கூடிய பொ பொருளாதாரத்தை தவிர அத்தனை முயற்சியும் மேற்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. இந்த ரிஷபராசியில் இருப்பவர்களுக்கு சமீப காலமாக பொருள் விரயம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். இந்த பொருள் விரயம்னா சேமிப்பிலிருந்து கரையக்கூடிய காலகட்டம் வரும் பத்து ஐந்து அட்சய திதிக்கு மேல் மாறுகிறது. ஆக ஒரு வாழ்க்கையில் சேமிப்பு முக்கியம் என்பதை ரிஷபராசிக்காரர்கள் நன்கு நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த மே மாதம்.
ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட பதவி உயர்வு, அரசாங்க சம்பந்தப்பட்டதில் கரண்ட் கம்மி கிடைக்கல சார், குடிநீர் இணைப்பு கிடைக்கல சார், அல்லது வீடில் வந்து லோன் அப்ரூவல் ஆகலை சார் அப்படின்னு சிரமப்படுறவங்களுக்கெல்லாம் பதினெட்டு அஞ்சுக்கு மேலே அற்புதமான காலகட்டம். நீங்கள் நினச்சக்கூடிய அமைப்பு அனைத்தும் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மே மாதம் பெண்களுக்கு குறிப்பாக தங்களுடைய மனக்குறையிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டம். சார், ஜென்மத்தில் குரு இருந்தாலும் கூட இந்த பெண்கள் தெய்வீக அம்சம் பொருந்தியவர்கள். தெய்வ பலத்தை கூட்டிக் கொள்வதும் இதற்கு தகுந்தாற்போல் இந்த மாதம் ஒரு வீட்டில் உங்களுடைய ரிஷப வீட்டில் நாலு கிரகத்தினுடைய கூட்டு சேர்க்கை இருப்பதால் அது மேலும் சுப பலத்தை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்வதற்கும், அடுத்து வரக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு வருவது ருணரோணஸ்தானத்திலிருந்து உடலில் ஏற்படக்கூடிய குறிப்பாக அலர்ஜி, அதில் அரிப்பு சம்பந்தப்பட்ட தொல்லையிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உண்டு இந்த மாதம். இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தங்கள் படிப்பில் ஏற்பட்டக்கூடிய தடைகள் வெகு தூரத்தில் பள்ளிக்கூடமோ காலேஜோ கிடைக்காது, ஆனால் வெகு அருகிலும் கிடைக்காது என்பதை நினைவில் கொள்க. சற்று தொலைவிலேயே அமையக்கூடிய அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். கிடைக்காததை எண்ணி வருந்துவதை காட்டிலும் கிடைப்பதை இனிமையாக ஏற்றுக்கொள்வது உங்களுடைய படிப்பிலையும் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு புது உத்வேகத்தை கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருப்பதால் தங்களுக்கு எது கிடைப்பதோ அதுவும் ரொம்ப தொலைவிலும் இல்லை, ரொம்ப அருகிலும் இல்லை என்பதை நினைவில் கொண்டு இந்த மாதம் உங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட காலேஜ், ஸ்கூலு இதுகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நற்பலனை கொடுக்கும். இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பில் இருப்பவர்களுக்கு பதினெட்டு அஞ்சுக்கு மேல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி விபரீத ராஜயோகத்தையும் அபிவிருத்தியும் கொடுக்கும். ஆனால் இடப்பெயர்ச்சி இப்போ உகந்தது அல்ல. அந்த சம்பள உயர்வுக்காகவோ அல்லது தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதற்காகவோ இந்த மாதம் நான் இடம் மாறுகிறேன் அல்லது தொழில் மாற்றுகிறேன் என்பது ரிஷபராசிக்கு உகந்த காலம் இல்லை என்பதை சற்று நினைவில் கொள்க. அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பில் இருப்பவர்கள் உங்களை நீங்கள் பேசக்கூடிய பேச்சை இந்த செவுத்துக்கும் காது உண்டு என்பதை நினைவில் கொண்டு மேல் அதிகாரியோ உடன் வேலை பார்ப்பவர்களையோ அல்லது தனக்கு கீழ் வேறு வேலை பார்ப்பவர்களையோ உங்கள் திருவாயால் குறை சொல்லாமல் இருப்பது உங்களுக்கு வரக்கூடிய முன்னேற்றத்தையும் உங்களுக்கு வரக்கூடிய அவச்சொல்லையும் தடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய வாக்கு சாதுரியம் எவ்வளோ முக்கியமோ வாக்கு வாக்கை சுருக்குவது மே மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய இன்னல்களும் தொல்லைகளும் ஏற்படாமல் இருக்கும் என்பதை நன்கு நினைவில் கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. சேமிப்பை கூட்டிக் கொள்வதற்கும் சேமிப்புக்காக ஒரு செலவு செய்வதா அப்படிங்கிற அந்த வாக்குவாதத்தை விட்டுவிட்டு செலவில் ஒரு வகை சேமிப்பு என்பதை ரிஷபராசிக்காரர்கள் கடைபிடித்தால் பின்வரும் காலங்களில் பொருளாதார சிக்கல் இல்லாமல் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் இந்த மாதம் நடைமுறையில் இருக்குது. மேலும் குறிப்பாக திருவோண நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பெருமாளுடைய நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறப்பதும், ரிஷபராசி சுக்கிரனுடைய வீடாக இருப்பதால் சுக்கிரனுக்கு அதிபதி பெருமாளாக இருப்பதும் இந்த மாதத்தில் பெருமாள் கோயில் சென்று நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் சென்று இரண்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து கொண்டு வருவது ரிஷபராசிக்காரர்களுக்கு உடலில் ஏற்படக்கூடிய மனக்குழப்பம், தொல்லை, தொந்தரவுகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். அக்கம் பக்கத்து வீட்டாரிடம் பேசக்கூடிய ரிஷபராசி பெண்கள் சற்று நிதானித்து பேசுவதும் எல்லாம் எல்லோரிடமும் சொல்லாமல் இருப்பது மேலும் நன்மை பயக்கும் என்பதை கூடுதல் கவனமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிறு சிறு காயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் வேகமாக வண்டி ஓட்டுவது, குறிப்பாக இந்த வெயில் கால நேரத்தில் வெளியில் செல்வது உகந்தது அல்ல என்பதை நினைவில் கொண்டு குளிர்ச்சியான உணவுகளை எடுத்துக்கொள்வதும், குளிர்ந்த இடத்தில் இருப்பதும், அதுபோக வேப்ப மரத்தில் அடிக்கடி இருப்பதும் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் தன் சுவாசிப்பு மூலியமாகவே தங்களுக்கு ஏற்படக்கூடிய அலர்ஜியை நீக்கக்கூடிய கிரகங்கள் இந்த மாதத்தில் இருப்பது என்பதால் இதை நடைமுறைப்படுத்துவது மேலும் சுபபலத்தை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. ஆக ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம குருவாக இருந்தாலும் மே மாதத்தில் சுப கிரகங்கள் நடைமுறையில் இருப்பதால் மிகப்பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. ஆனால் பாதிக்குமோ என்று பயத்திலே வாழ்க்கையை ஓட்டுவது உகந்தது அல்ல என்ற நினைவில் கொண்டு ஜென்ம குரு உங்களுக்கு மிகப்பெரிய சுப பலனை கொடுப்பாரே தவறாக மாறாக அசுப பலத்தை கொடுக்க மாட்டார். அதற்கு உடல்நிலையும் மனநிலையும் தெய்வ பலத்தையும் கூட்டிக் கொள்வது நன்மை பயக்கக்கூடிய மாதமாக ரிஷபராசி ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் விளங்குகிறது. உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.